ஹே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதியை எல்லாரும் சேர்த்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இன்க்ளூடிங் விஜேஎஸ். ஆனால் அந்த பொண்ணு வந்து சொல்லாத ஒரு விஷயத்த இவ சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ணி இன்னைக்கு விஜேஎஸ் முன்னாடி நிற்க வச்சுருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிபி Trendingக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்வதியோட அம்மா வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ்கில் உள்ளே வந்து நல்லா ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க, நிறைய அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது இது உனக்கு தேவை, நல்லாவே சொல்லியிருந்தாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் உனக்கு தேவை கிடையாது, இது இல்லாமையே உன்னால் சக்ஸஸ் பண்ண முடியும், தேவையில்லாத நீ ஒரு ஸ்ட்ரகிளில் மாட்டிகிட்டு இருக்கிற, உன்னை நீயே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. ஏன்னா நீ இதுக்கு முன்னாடி நிறைய இதை வந்து நிறையா பேர் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க, இது பண்ணுற வேலையெல்லாம் வேலைக்கு இதை ஜான்சி ராணின்னு எங்கள் அம்மாவே சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் KAMRUDIN பண்ணுறது நிறைய பேருக்கு அது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒரு பொண்ணுக்கிட்ட அடிக்கிறேன் உதைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா அப்படின்னு தெரித்து தெரியல. இப்போ மொத்த டீமுமே சேர்ந்து அந்த பொண்ணை கார்னர் பண்ணி வச்சுக்குது, மொத்த பிக் பாஸ் டீமுமே சொல்லி பார்வதி ஒரு negative negativity negative character negat something spread negativity அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா விஜேஎஸ் வந்து அது அவர் பார்க்குறாரா பிபி கண்டினியூஸாக தெரில, இல்லை எழுதி வச்சு பேசுகிறாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. சீட்டிங் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒவ்வொரு ஃப்ரேமையும் நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அழுததையும் அப்படியே உடஞ்சி இருக்கும்போது அந் அந்த மாதிரி நம்ம மனசு பிரேக் ஆகும்போது யாராவது பக்கத்தில் இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை நம்மக்கிட்ட ஒரு ஆறுதலாக பேசினா அவங்க கூட ஸ்டிக் டுகெதர், அவங்க கூட அந்த கனெக்ட் வந்துடும். ஏன் ஏன் ஏன்னா நம்ம நம்ம மனசு பிரேக் ஆகும்போது ஒருத்தர் வராங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஆறுதலாக பேசுகிறாங்க. அப்படிதான் அமித் இருந்தார் பார்வதி கூட. அப்போ அமித் இருந்தது வந்து அமித் போனது பார்வதிக்கு வந்து பெரிய ஒரு லாஸ் மாதிரி. இப்போ கனியா இருக்கட்டும், இப்போ வீக்கெண்ட் டாஸ்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வீக்கெண்டில் வந்து கனியா இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், கானா வினோத்தா இருக்கட்டும், கம்ருதீனா இருக்கட்டும், எல்லாருமே அந்த பொண்ணை கிட்டத்தட்ட அழ வச்சுட்டாங்க. அது விஜய் முன்னாடி அழுதுருச்சு. இல்லை சார், க பார்வதி எந்த வேலையும் செய்யறது கிடையாது, அந்த பொண்ணு போல்டாக இருக்குது, அது வெளியிலேயே போல்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே அது ஓகே பண்ணுச்சு. கொஞ்சம் வாய் அதிகம், அதுக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி என்ன, அது வாய் அதிகம். என்ன பேசணும், முன்ன என்ன பேசணும், இப்போ என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ஞாபகம் இருந்தால் தானே. லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருந்தால் என்ன பேசணும் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது உனக்கு ஞாபகம் இருந்தால் தானே நீ கரெக்டாக கேமை விளையாட முடியும். உன்னால் ஃபிசிக்கல் டாஸ்க் ஒழுங்காக விளையாட முடியுது, ஏன் உன்னால் KAMRUDIN இல்லாமல் கேம் விளையாட முடியாது அப்படின்னு நீ ஏன் நினச்சிட்டு இருக்கிற? ஒரு லவ் கண்டென்ட்டை நீயே லவ் கண்டென்ட் இருந்தால் தான் நம்மளால் ப்ளே பண்ண முடியும்னு நினைக்கிறியோ என்னமோ தெரியல. மேபி அந்த லவ் வந்து உங்களுக்கு குட் ஆர் பேடாக இருக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த லவ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும்போது, நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக் ஆகும்போது better you must avoid it. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னன்னா, அர்ணவும் ஓவியாவும் பிக் பாஸ்ல வந்து ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஓவியா சூசைட் பண்ணுற லெவலுக்குலாம் போயிருச்சு. ஆனால் அதை விட்டுட்டு அர்ணவ் வந்து டைட்டில் வின் பண்ணிட்டு வெளியில வந்துட்டாரு. அது மாதிரி இதில் இருக்கிற லவ்லாம் உண்மை பொய்ன்னு சொல்ல முடியாது. ஒரு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஆனாலும் நம்ம நம்ம மனசுக்கு அது டாக்ஸிக்காக ஆகுது, நம்மளையே அது சாப்பிட்ரும் அப்படிங்கிற லெவலில் அதை பெட்டர் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வேக்கு வந்துடுறது ரொம்ப பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் பார்வதியோட அம்மா வந் வந்தாங்க. ஆனால் அவங்க மட்டும்தான் வந்தாங்க. வேற யாராவது பார்வதியோட ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க யாராவது வந்து இன்னும் கொஞ்சம் அடிச்சு புரிய வச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஏன்னா அம்மா அப்படிங்கிறதுனால ஒரு லிமிட்டுக்கு தான் பேச முடியும். பட் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போய் பேசலாம். அம்மாவும் சொன்னாங்க, ஒரு நிறைய இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொன்னாங்க. இது உனக்கு தேவை, இது உனக்கு தேவையில்லை, நீ எங்கே ஃபோக்கஸ் பண்ணணுமோ அங்கே ஃபோக்கஸ் பண்ணு, வின் பண்ணுறதை பாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நீ இது பண்ணுற, நீ இது பண்ணுனது சரி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அடிச்சிருப்பாங்க. ஏன்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸு. அந்த மாதிரி பார்வதிக்கு இப்போ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ் கொடுத்துருங்க.